Hello friends, welcome back to our channel Business Boss. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பிஸ்னஸ் வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நியூ கான்செப்ட் பற்றி தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் அதிகமான நபர்கள் வந்து கேள்விப்படாத ஒரு ப்ராடக்ட் பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பிஸ்னஸ் மூலமாக நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்றது எல்லாமே வந்து பார்க்கலாம். இந்த பிஸ்னஸ் பொறுத்தவரை நீங்கள் வீட்டில் இருந்தபடி நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ இதுக்காக வந்து தனியாக வந்து கடை வைக்கணுன்றதுலாம் கிடையாதுங்க. இந்த பிஸ்னஸ் மூலமாக நீங்கள் தினமும் கூட சாலிடாக ஒரு இன்கம் அமௌண்ட் நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ அது என்ன மாதிரி பிஸ்னஸ் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி கூடவே இருக்கிற பெல் ஐக்கானும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடி நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ப்ராடக்ட் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரைட் பனானா பற்றி தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து உலர்ந்த வாழைப்பழம். இதை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம், இது ரெடி பண்ணணும் நமக்கு என்னெல்லாம் பொருட்கள் வந்து நமக்கு தேவைப்படும், ஸோ அந்த மாதிரியான எல்லா விதமான தகவல்கள் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். இப்போ நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், இந்த மாதிரி ட்ரைட் பனானா பதிலாக நம்ம வந்து ஃப்ரெஷ் பனானாவை சேல்ஸ் பண்ணிக்கலாமே, அதுவும் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். ஆமாங்க, நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிக்க முடியும். ஃப்ரெஷ்ஷான பனானா கூட நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரைட் பண்ண பனானா. ஸோ இதையும் வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்குன்னு மார்க்கெட் டிமாண்ட் தனி டிமாண்ட் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி நம்ம வந்து கன்சியூம் பண்ணுறது மூலமாக இதில் வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குங்க. இதில் வந்து நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இது மட்டுமே இல்லாமல் இந்த மாதிரி ட்ரைடு பனானா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்டிசெப்டிக் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால ஸோ உங்களோட ஸ்கின் அண்ட் then போனுக்கு ரொம்பவே வந்து நல்லது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் நம்ம எப்படி கன்சியூம் பண்ணுறோமோ அதே மாதிரி தாங்க இந்த மாதிரி ட்ரை பனானாவும். ஸோ இதுவுமே வந்து ரெண்டுமே ஒன்று தான். இது வந்து ஃப்ரூட் வெரைட்டி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாரினில் அதிகமாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. நம்ம இந்தியாவிலும் கூட இப்போ வந்து நிறைய பேர் இது கன்சியூம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ட்ரைட் பனானா பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஸ்லைசஸாக கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். இது தவிர பார்த்தீங்கன்னா நீங்கள் பவுடர் ஃபார்முக்கு நீங்கள் கன்வெர்ட் பண்ணி கூட நீங்கள் சேல்ஸ் பண்ண முடியும். அதுக்கும் தனி டிமாண்ட் போயிட்டுருக்கு. இப்போ இதோட மேக்கிங் ஃபார்முலா வந்து நம்ம எப்படி நம்ம ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ இதோட எப்படி நம்ம ரெடி பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பனானா. ஹோல்சேலில் பனானா வந்து உங்களுக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்றத நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. டெஸ்கிரிப்ஷன்லையும் உங்களுக்கான லிங்க் வந்து நான் வந்து ப்ரொவைட் பண்ணுறேன். தேவைப்பட்டால் அந்த ரெஃபரன்ஸ் தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய வாழைப்பழத்திலிருந்து அதோட தோலை மட்டும் நம்ம வந்து எடுத்துட்டு ஸோ இது வந்து நம்ம பீஸை வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நீங்கள் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம், இல்லை வந்து நீட்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து உங்களோட விஷ் தான். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரை பண்ண போகிறோம். ஸோ ட்ரை பண்ணுறதுக்கு நமக்கு ரெண்டு விதமான மெத்தட் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து சன்ட்ரை வந்து பண்ணிக்கலாம். சன்ட்ரைன்னு பார்க்குறப்ப நம்ம வந்து நார்மலாக வந்து வெயிலில் வந்து காய வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீஸ் ட்ரை பண்ணி கூட நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீஸ் ட்ரைன்னு பார்க்குறப்ப உங்களுக்கு தனியாக வந்து மிஷின் வந்து கிடைக்கும். ஸோ அந்த மூலமாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்க முடியும். இதோட டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து இதோட அவுட்கம் வந்து கிடைக்கும். நீங்கள் சன் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் ஃப்ரீஸ் ட்ரை வந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து கிடைக்கும். இது ரெண்டும் கூட நீங்கள் வந்து பண்ணிக்க முடியுங்க. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் அதிகமான டிமாண்ட் தான் போயிட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு சேல்ஸும் வந்து அதிகமாக தான் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங். ஸோ பேக்கிங் பார்க்குறப்ப நம்ம வந்து இதை பாட்டில் பேக்கிங் பண்ணலாம், இல்லை வந்து உங்களுக்கு கவர் பேக்கிங் வந்து பண்ண முடியும். ஸோ பேக்கிங்க்கு மேலே உங்களோட பிராண்ட் நேமில் கூடிய ஸ்டிக்கர்ஸ் வந்து நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிக்க முடியும். இந்த ப்ராடக்ட் பொறுத்தவரை நீங்கள் எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ் வந்து நீங்கள் ஆட் பண்ண போகிறது கிடையாது. இதுவே வந்து உங்களுக்கு நல்ல ஷெல்ஃப் லைஃப் வந்து கொடுக்கும்.
இதை தவிர நீங்கள் வந்து வேறு ஏதாவது நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு சால்ட் ஃப்ளேவரோ இல்லை வந்து ஒரு ஸ்வீட் ஃப்ளேவரோ வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அதுவே வந்து போதும். ஓகே, இப்போ வந்து இதோட ப்ராஃபிட் நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்றத வந்து பார்க்கலாம். நம்ம நார்மலாக சேல்ஸ் பண்ணக்கூடிய பனானாக்கும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ட்ரைடு பனானாக்கும் உங்களுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ரேட்டும் வந்து உங்களுக்கு வேரி ஆகும். இது வந்து உங்களுக்கு வந்து காஸ்ட்லியாகவே கிடைக்கும். எப்போவுமே ஒரு பொருளுக்கு வந்து நம்ம மதிப்பு கூட்டி நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குன்னு ஒரு மார்க்கெட் வேல்யூ வந்து தனியாக வந்து இருக்கும். இந்த மாதிரி ட்ரைட் பனானாக்கு வந்து இதோட சேல்ஸ் எவ்வளோ ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிலோ கணக்கே வந்து ஒரு 2000 இல்லை 2500 அப்படி வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் இதை ஹோல்சேலாக நீங்கள் சேல்ஸ் பண்ணால் கூட நீங்கள் கிட்டத்தட்ட நீங்கள் 1000 கீழே எங்கேயுமே வந்து வாங்க முடியாது. ஸோ அந்தளவுக்கு ரேட்டும் வந்து உங்களுக்கு பயங்கரமாக இருக்கும். உங்களுக்கு 1000க்கு மேலே தான் இதோட ப்ரைஸிங்கே வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். இதோட ப்ராஃபிட்னு பார்க்குறப்ப நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் மேலே கிட்டத்தட்ட ஒரு 80லேருந்து ஒரு 100 ரூபாய்க்குள்ள நீங்கள் வந்து ப்ராஃபிட் நீங்கள் செட் பண்ண முடியும். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ கிலோ சேல்ஸ் பண்ணீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ப்ராஃபிட் நீங்கள் செட் பண்ணிக்க முடியும். நீங்கள் பேக் பண்ணக்கூடிய இந்த மாதிரி பேக்கெட்ஸ் எல்லாமே எங்கே சேல்ஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் அண்ட் then online இந்த ரெண்டுமே வந்து நீங்கள் டார்கெட் பண்ண முடியுங்க. ஆஃப்லைன் பார்க்குறப்ப நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டு, அதே மாதிரி க்ராசரி ஐட்டம்ஸ், இந்த மாதிரி நிறைய கடை வந்து நீங்கள் டார்கெட் பண்ணுங்கள். உங்கள் ஏரியா வந்து நீங்கள் கவர் பண்ணுங்கள். அடுத்தபடியாக பார்க்குறப்ப ஆன்லைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இகாம் பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து நிறையவே இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு டேரக்ட் கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து ரீச் பண்ணுவாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு தொழில். கண்டிப்பாக இந்த வாய்ப்பு வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பிசினஸ் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு பிசினஸ் வீடியோ கூட நம்ம வந்து மீட் பண்ணலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து எல்லாருக்கும் thank you.